Hi friends, welcome to kolkata tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் ஜார்க்கண்டில் இருக்கோம். வெஸ்ட் பெங்கால் பார்டரில் தான் இருக்கோம். இங்கேருந்து பஸ்ஸில் வெஸ்ட் பெங்கால் போக போகிறோம். அங்கே மால் இருக்கான். இங்கே எந்த பெரிய மால்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ பஸ்ஸில் ட்ராவல் பண்ண போகிறோம். அந்த பஸ் ட்ராவல் எப்படி இருக்குது அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கள் வீட்டிலேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் பராக்கர் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. 3 கிலோமீட்டர் நடக்க முடியாது அப்படின்றதால டோட்டோ வர சொல்லியிருக்கோம். எங்கள் வீட்டு கிட்டத்துலேயே பஸ்ஸு நின்று கிளம்புவோம். பட் ஆனால் அங்கே அசான்சோல் போகிறதுக்கான பஸ் வருதா என்னன்னு எனக்கு தெரியல. பராக்கர் போயிட்டால் பெரிய பஸ் ஸ்டாண்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் எல்லாருமே கிளம்பிட்டோம். இதை வந்து சிறுகுண்டா மோருன்னு சொல்லுவாங்க. நான் மார்க்கெட்லாம் வருவேன் இல்லையா, அது இந்த இடம்தான். இந்த இடத்துல எல்லா பொருளுமே கிடைக்கும். காய்கறி ஆரம்பித்து ட்ரெஸ் ஆரம்பித்து இல்லாத பொருளே கிடையாது. பட் இன்றைக்கி சுதந்திர தினம், நம்ம ஊர்லலாம் சுதந்திர தினம் லீவ் நாள்னால் எல்லா கடையும் திறந்துருக்கும். பட் இவங்க வந்து நிறைய கடை இங்கே வந்து மூடி இருக்கிறது தான் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு நிறைய கடை திறந்தே இல்லை. இவங்களுமே லீவ் டேஸில் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. கடை இருக்குது இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் எல்லா கடையும் திறந்துருக்காது. கொஞ்சம் கடைகள் மட்டும்தான் திறந்துருக்கு. நிறைய கடை க்ளோஸில் இருக்குது பாருங்கள். இது வந்து காய்கறி மார்க்கெட்டு. மஷ்ரூம் வந்து 50 ரூபாய்க்கு கிடைக்கும். எல்லா காய்கறியுமே கிடைக்கும். சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இங்கே தான் வந்து வாங்குவோம். இப்போ வந்து நாங்கள் பாலத்துக்கு மேலே போய்கிட்டு இருக்கோம். தாமோதர் நதி மேலே பஞ்சித் டேம் இருக்கு இல்லையா, நான் ஏற்கனவே வீடியோவில் காட்டியிருப்பேன். அந்த டேம்லேருந்து தண்ணி போயிட்டுருக்கு, தாமோதர் நதி போயிட்டுருக்கு. அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா துர்கா பூஜைக்கு நிறைய சிலைகள்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. எங்கள் வீட்டுக்கிட்டத்தில் இருக்கிற மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்ட்னா அது இதுதாங்க. இங்கேருந்து தான் நிறைய பஸ் வந்து வேறு வேறு ஊர்களுக்கு போகும். நிறைய வந்து மினி பஸ் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், மினி பஸ் நின்றுட்டுருக்கா. இந்த மாதிரி நிறைய பஸ் இங்கே நின்றுட்டுருக்கு. இங்கேருந்து அசான்சோலுக்கு நிறைய பஸ் போகுது. இந்த பஸ் அசான்சோல் போகுமா அப்படின்னு கேட்டு ஏறணும். இந்த பஸ்ஸில் ரெண்டு பக்கமுமே வந்து படிக்கட்டு இருந்துச்சு, ஏறி இறங்குறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சீட் எல்லாமே ரொம்ப நல்லாவே நீட்டாக தான் இருந்துச்சு. பஸ்ஸு ரொம்ப நீட்டாகவே இருந்தது, குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. பட் ஜன்னல் பார்த்தீங்கன்னா ஜன்னல் கம்பி தான் கிடையாது. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணுன்னா, ஏறுறப்பவே வந்து பணம் கொடுத்து சில பேர் டிக்கெட் வாங்குறாங்க. நாங்கள் டிக்கெட் எதுவுமே எடுக்காமல், அதாவது ஃபஸ்ட்டு ஏறும்போதே பணம்லாம் எதுவும் கொடுக்காம தான் ஏறியிருக்கோம். பஸ் வந்து மூவ் ஆக ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. வீக் டேஸாக இருந்தால் ரொம்ப கூட்டமாக இருக்கும். இது வந்து ஹாலிடேன்றதால கூட்டம் கம்மியாகவே இருந்துச்சு, உட்காரத்துக்கு இடமும் கிடச்சிது. இதுவே நம்ம அசான்சோல்லேருந்து இங்கே பராக்கர் வரதாக இருந்தால் அசான்சோல்லையே நிறைய கூட்டம் ஏறிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வீக் டேஸாக இருந்தாலும் சரி, ஹாலிடேவாக இருந்தாலும் சரி, வீக்கெண்டாக இருந்தாலும் அசான்சோல்லேருந்து பராக்கர் வரணும்னா அவ்வளோ கூட்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கேருந்து அசான்சோல் போகிற கூட்டம் கம்மி தானா. இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும், நம்ம போகிறது எல்லாமே வந்து ப்ரைவேட் பஸ் தான். கவர்மெண்ட் பஸ் வந்து இங்கே ரொம்ப கம்மி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு 10 ப்ரைவேட் பஸ் இருக்குன்னா ஒரு கவர்மெண்ட் பஸ் இருந்தாலே பெரிய விஷயம்.
பஸ்ஸில் போகிறத பற்றி என்ன ஃபீல் பண்ணுற?
ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா காற்று வருது. அது இங்கே கம்பி இருக்குன்னு சொன்னீங்க.
இங்க கம்பி, தமிழ்நாட்டுல இங்க கம்பிலாம் போட்டு வச்சிருக்காங்க. இங்க கம்பி போடலனாலும் நல்லா காத்து வருது.
ஜன்னலில் கம்பி போடாததால நல்லா காற்று வருது.
ஆமா.
இவர் தான் கண்டக்டரு. பட் டிக்கெட் எதுவுமே கொடுக்க மாட்டார். நம்மக்கிட்ட பணம் மட்டும்தான் வாங்குவார். எங்ககிட்டயுமே பணம் வாங்கிட்டு டிக்கெட் எதுவுமே கொடுக்கல. ஸோ அப்படி தான் இங்கே எல்லார்கிட்டையுமே பைசா வசூல் பண்ணிகிட்டு இருந்தார். அப்படியே வெளியில் பார்த்தோன்னா நிறைய மண்பானைகள் விற்றுட்டு இருந்தாங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு அழகான கட்டடம் இருந்துச்சு. அந்த காலத்தில் என்னென்ன டிசைன்லாம் இருக்குமோ அந்த தூண், அதில் இந்த அழகான டிசைன் எல்லாமே வச்சு சூப்பராக இருந்துச்சு. அதை கொஞ்சம் நேரம் பஸ்ஸு நின்றுட்டு இருந்துச்சு, அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோம். அப்படியே கொஞ்சம் பக்கத்தில் பார்த்தோன்னா இதுதான் கொஞ்சம் நிறைய டிராஃபிக் ஆகிற ஏரியாவாக இருந்துச்சு. அன்றைக்கி ஆகஸ்ட் 15. ஸோ அதனால் தேசிய கொடி கட்டிட்டு தான் நிறைய வண்டி எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. வண்டி வந்து அவ்வளோ குலுங்க ஆரம்பிச்சிச்சுங்க. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போனாங்க. உயிரை வந்து கையில் பிடிச்சிட்டு போயிட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு வேகமாக போகிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு பஸ்ஸை கிராஸ் பண்ணி போகிறோம் இல்லையா, அந்த பஸ்ஸுக்கும் இப்போ நாங்கள் போயிட்டுருக்க பஸ்ஸுக்கும் தான் போட்டியே. நீ வந்து பேசஞ்சரை நிறைய ஏற்றுறியா, நான் முன்னாடி போய் நிறைய ஏற்றுறேனா, ஸோ இப்படி தான் ஓடிக்கிட்டுருக்கு. அப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சு. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் நல்லா தூங்கிட்டேன். தூங்கி எழுந்துச்சி வந்து இறங்கிட்டோம். அசான்சோல் வந்து ரீச் ஆகிட்டோம்.
இந்த பஸ்ஸில் தான் வந்திருந்தோம். பராக்கர்லேருந்து அசான்சோல் வர்றதுக்கு 1 hour கிட்ட ஆகுது.
ரவீந்திரா நகர் அப்படின்ற இடத்துல வந்து இறங்கியிருக்கோம். இங்கே வந்து பகத்சிங்கோட ஸ்டாச்சு அதெல்லாமே வச்சுருக்காங்க. என்ன விஷயம்னா, ஆகஸ்ட் 15 அன்னைக்கு நாங்கள் வந்திருந்தோம். ஸோ அதனால அங்கே ஒரு ரேலி மாதிரி நடந்துகிட்டு இருந்துச்சு. தேசிய கொடி எடுத்துகிட்டு வந்தாங்க பாருங்கள். அவ்வளோ ஒரு பெரிய தேசிய கொடி. அதை தரையில் படாமல் அந்த தேசிய கொடிக்கு நல்ல மரியாதையும் கொடுத்து கரெக்டாக எடுத்துகிட்டு வந்தாங்க. அது எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். சாரிங்க, என்னால் ஆகஸ்ட் 15 வீடியோ, பட் என்னால் உடனே எடிட் பண்ணி போட முடியல. பட் பாருங்களேன், அவ்வளோ அழகாக வந்து அதை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இங்கே பகத்சிங்கோட ஸ்டாச்சு இருக்கிறதால அதை சுற்றி அப்படியே நடந்து போனாங்க. நாங்கள் இறங்கின பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மாலுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் தூரம் போகணும். ஸோ அதனால டோட்டோ பிடிச்சிட்டோம். இந்த ஏரியா முழுக்க பாருங்கள், அவ்வளோ டிராஃபிக் ஜாம் ஆகுது. இந்த டைமில் கூட அவ்வளோ லோடு வண்டிங்க போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சதுலலாம் இந்த நிலக்கரி அந்த மாதிரி ஏதாச்சும் ஏற்றிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டினியூஸாக இந்த மாதிரி லோடு வண்டிங்க போயிட்டு இருந்துச்சு. அதனால ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆகிட்டே இருந்துச்சு. எவ்வளோ போகுதுன்னு மட்டும் நீங்கள் நோட் பண்ணி பாருங்களேன். ரோடுமே வந்து அவ்வளோ மோசங்க. நம்ம ரோட்டில் போகும்போது அவ்வளோ தூசி நம்ம முகம் ஃபுல்லாக படிஞ்சிரும், அப்படி இருந்துச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.